சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். இங்கே சேது ரொம்ப சந்தோஷமாக இருக்கார். தமிழ் செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் என் குழந்தை எப்படி இருக்குன்னு டாக்டர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், என் குழந்தைய பார்க்கணும் அப்படின்ற ஆசையில் இருக்கார். ஆனால் தமிழ் செல்வி ரொம்பவே பயந்துட்டுருக்காங்க. நான் மாசமாக இல்லைன்ற உண்மையை டாக்டர் மட்டும் என் வீட்டுக்காரர்கிட்டையும் இங்கே ஈஸ்வரி அத்தைக்கிட்டையும் சொல்லிட்டா அவ்வளோதான், நான் இத்தனை நாள் ஏமாத்திட்டு இருந்தன்ற உண்மை எல்லாருக்கும் தெரிய வந்துருமே அப்படின்னு ரொம்பவே பதட்டமாகவே இருக்காங்க. இங்கே ஹாஸ்பிட்டல் போகிற விஷயத்தை பற்றி தமிழ் செல்வி ரொம்ப கோவமாக வசந்தி கிட்ட சொன்னதால் உடனே வசந்தி இதை பற்றி செல்லப்பாண்டி கிட்ட சொல்கிறாங்க. இப்போ தான் வீட்டில் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கும், ஆனால் அதுக்குள்ளே இந்த தமிழ் செல்விக்கு மட்டும் எங்கேருந்து தான் பிரச்சனை இப்படி வருதோ தெரியல. நம்ம சேது மாப்பிள்ளை தமிழ் செல்வியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், இங்கே சே தமிழ் செல்வியும் குழந்தையும் எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாராம். அது மட்டும் இல்லை, நீ எதுக்காக நான் மாசமாக இருக்கேன்ற விஷயத்த வீட்டில் உள்ளவங்க கிட்ட சொன்னீங்க, உங்களால் இப்போ நான் தான் அவமானப்பட்டு நிற்க போகிறேன்னு தமிழ் செல்வி ஃபோன் பண்ணி என்னை திட்டுறது மட்டும் இல்லாமல் ரொம்ப மனசு வேதனைப்படுறா. இப்பையும் இந்த பிரச்சனை வெளியில் தெரிஞ்சா அவ்வளவுதான். ஏற்கனவே இப்போ தான் வந்து தமிழ் செல்வி ஒரு நல்ல மருமகன்னு வீட்டுக்குள்ளேயே விட்டுருக்காங்க இந்த ராஜாங்கம், அதுக்குள்ளே பிரச்சனை வந்துருமோன்னு எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க. அதுக்குடனே செல்லப்பாண்டியும், என்ன சொல்கிற வசந்தி, மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத பற்றி சேது தம்பி பேசினாரா அப்படின்னு கேட்டு இவங்க ரெண்டு பேரும் எங்கே உண்மை வெளியில் வந்துருமோ, இல்லை இங்கே தமிழ் செல்வியை மறுபடியும் எதுவும் பிரச்சனை செஞ்சுருவாங்களோ தமிழ் செல்விக்கு அப்படின்ற மாதிரி பதட்டத்தில் இருக்கிறாங்க. இங்கே சித்தப்பா வீட்டில் இருக்கிற சாவித்ரி தாமரைக்கிட்ட சொல்கிறாங்க, இத்தனை நாள் நம்ம பொறுமையாக இருந்தது போதும், நாம் எதுக்காக இங்கே வந்து இருக்கணும்? என் அண்ணன் என்னவோ நீ செஞ்ச தப்புக்காக நம்மளை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பியிருந்தாலும் அப்போ சேது செஞ்ச தப்புக்கு அவர் பதில் சொல்ல வேண்டாமா? அதனாலேயே நான் போயிட்டு அங்கே நமக்குண்டான நியாயத்தை கேட்டால் என் அண்ணன் சமாளித்து மறுபடியும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவார். போலீஸோட போனால் மட்டும்தான் பயந்துக்கிட்டே நம்ம சொல்கிறத கேட்பாரு தாமரைன்னு சொல்ல. உடனே இங்கே தாமரையும், அம்மா எதுக்குமா போலீஸெல்லாம் கூட்டிகிட்டு போகணும், அவங்க வந்தா அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாயிரும், நாம் ரெண்டு பேரும் சொன்னது பொய்ன்னு எல்லாருக்கும் தெரிய வந்தா அப்புறம் என்றைக்குமே ராஜாங்க மாமா நம்மளை மன்னிக்கவே மாட்டாருமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே சாவித்திரி சிரிச்சுக்கிட்டே, உன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டான் இந்த சேது, அவன் மட்டும் தமிழ் செல்வி கூட சந்தோஷமாக வாழணுமான்னு கேள்வி கேட்டு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து என் அண்ணன் முன்னாடி நிப்பாட்டி நான் உனக்கு ஒரு நியாயம் வாங்கி கொடுத்து அந்த சேது நிப்பாட்டின கல்யாணத்தை நான் மறுபடியும் நடத்தி வைப்பேன். அந்த வீட்டில் தமிழ் செல்வி வாழ்கிற வாழ்க்கையை நீ சேது கூட ஒன்று சேர்ந்து வாழணும், அது வரைக்கும் நான் சும்மா விட மாட்டேன், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன்னு உனக்கு தான் தெரியுமே தாமரை, நீ முதல்ல கிளம்பு, அங்கே போலீஸை போய் பார்ப்போம், போலீஸ்கிட்ட நடந்ததையும் நடக்காததையும் சேர்த்தே சொல்லுவோம், அவங்களும் நம்ம பேச்சை நம்பி ராஜாங்க அண்ணன் வீட்டுக்கு வருவாங்க, நடந்ததெல்லாம் சொல்லி நீயும் அழுகணும், நம்ம எப்பயும் போல் நடித்து போலீஸை நம்ப வச்சு இங்கே இனிமேல் தமிழ் செல்வி அந்த வீட்டில் இருக்க தகுதியே இல்லைன்னு அவளை வெளியில் அனுப்பிட்டு ந நிர் நிப்பாட்டின கல்யாணத்தை நான் நடத்த வைக்கிறேன், அதுவும் போலீஸ் முன்னாடியே அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உடனே இது எல்லாத்தையுமே சித்தப்பாக்கு தெரியாமல் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரியும் தாமரையும் அங்கே போலீஸை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. சாவித்திரி அழுதுகிட்டே தாமரையும் ரொம்ப அழுதுகிட்டே அங்கே போலீஸ் முன்னாடி போய் நின்று நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. என் அண்ணன் ராஜாங்கத்தை பற்றி உங்களுக்கு தெரியுமே, பெரிய வீட்டில் உள்ளவங்க நாங்கள், ஆனால் அங்கே நடக்கிற பிரச்சனை எதுவுமே வெளியில் வர மாட்டேங்குது. அந்த சேது ரொம்ப நல்லவனாக நடிச்சிட்டு இருக்கான். அந்த தமிழ் செல்வியோட வீட்டுக்காரர் சேது என் பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இப்போ அவன் சந்தோஷமாக அந்த வீட்டில் இருக்கான். நானும் என் பொண்ணும் அந்த வீட்டை விட்டே வெளியில் வந்துட்டோம். எங்களை வெளியில் அனுப்பிட்டாங்க. நடக்க இருந்த கல்யாணத்தையும் நிப்பாட்டிட்டாங்க. எங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும். என் அண்ணன் பெரிய ஆளாக வேணா இருக்கலாம், ஆனால் எங்களுக்குன்னு கேட்க நீங்கள் மட்டும்தானே இருக்கீங்க. என் பொண்ணு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா இந்த அந்த பெரிய வீட்டில் வந்து எங்களுக்காக நியாயத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு போலீஸ்கிட்ட சொல்லி இங்கே ரொம்பவே அழுகுறாங்க. இங்கே வந்து சாவித்திரியும் தாமரையும். அங்கேருந்த போலீஸும், நீங்கள் ராஜாங்கம் சாரோட இங்கே த தங்கச்சி தானே, நீங்கள் வந்து இப்படி கம்ப்ளைண்ட் கொடுக்கறது சாருக்கு தெரியுமா? உங்கள் அண்ணன்கிட்ட நேராகவே போய் இதை பற்றி பேச வேண்டியதானேன்னு கேட்க, நான் நேராக போய் பேசினா எனக்கு எந்த பதிலும் சொல்ல மாட்டாங்க, வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க. என் பொண்ணுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும்னா நீங்கள் என் கூட வரணும், எனக்காக பேசணும், என் பொண்ணு வாழ்க்கைக்காக அவங்க கண்டிப்பாக ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்ல, இதை பற்றி விசாரிக்கிறதுக்காக வேற வழி இல்லாமல் போலீஸும் சாவித்திரி தாமரை சொன்னது உண்மைன்னு நம்பிக்கிட்டு ராஜாங்கத்தோட வீட்டுக்கு போகிறாங்க. பயந்துக்கிட்டே இருக்கிற தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு அந்த சமயம் இங்கே வந்து சேது அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு, அப்பா நான் இன்னைக்கு தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிட்டு வரேன்ப்பா, என் குழந்தைய பார்க்க போகிறேன்ப்பா அப்படின்னு சொல்ல, சந்தோஷமாக போயிட்டு வாங்க. ஆமாம் ஈஸ்வரி, இங்கே மோகனா, நீங்கள் ரெண்டு பேரும் போகிறீங்களான்னு கேட்க, ஆமாம் ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போனால் தானே டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்காக கிளம்பி வெளியில் வர போலீஸோட சாவித்திரியும் தாமரையும் அங்கே வந்து நிற்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத இங்கே சேதுவும் இங்கே தமிழ்ச்செல்வியும் திரு திருன்னு முழிக்க அங்கே வந்த போலீஸும், சேது உங்கள் அப்பா இருக்காங்களா, ஐயா இருக்காங்களா அப்படின்னு கேட்க, ஆமாம் எங்கள் அப்பா இருக்காங்க, என்னாச்சு, ஏதாவது பிரச்சனையா, இவங்களை எதுக்கு கூட்டிகிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்க, உடனே எங்கள் சாவித்திரி சொல்கிறாங்க, சேது நான் இந்த வீட்டில் இருக்க எனக்கு எல்லா தகுதியும் இருக்குது, ஏதோ சின்னதாக என் பொண்ணு தப்பு செஞ்சுட்டாட உடனே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்களே, நீ செஞ்ச தப்புக்கு உங்கள் அப்பா நியாயம் கே சொல்ல மாட்டாரா, நியாயம் கேட்டு போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கேன், இன்னைக்கு எனக்கு ஒரு பதில் கிடைச்சே ஆகணும் அப்படின்னு ரொம்ப சத்தமாக பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அங்கே வந்த போலீஸும், உங்களுக்காக தான் நாங்கள் பேச வந்திருக்கோம், நீங்கள் பொறுமையாக இருங்க, நான் பேசி என்ன ஏதுன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பும் போதே இப்படி வந்து சாவித்திரி பிரச்சனை பண்ண உடனே அங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பாமல் அப்படியே எல்லாரும் வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ராஜாங்கம் மறுபடியும் தாமரையும் சாமத் சாவித்திரியும் வந்திருக்கிறத பார்த்த உடனே ரொம்பவே கோவமா, சன்னாசி இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்க, மறுபடியும் பிரச்சனை செய்யவா, இவங்க முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு தானே வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனேன், இந்த சாவித்திரிக்கு எந்த உரிமையும் இல்லை, என்னைக்கும் அவ இந்த வீட்டுக்குள்ளே வரவே கூடாது அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாரு. அங்கே வந்த போலீஸும், சார் நாங்கள் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, உங்கள் தங்கச்சியும் உங்கள் தங்கச்சி பொண்ணும் இந்த சேது மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அவர் ஏதோ பெரிய தப்பு பண்ணிட்டாரு. என் பொண்ணோட வாழ்க்கையே ஒன்றும் இல்லாமல் செஞ்ச சேது மட்டும் அந்த பெரிய வீட்டில் சந்தோஷமாக குடும்பமாக வாழணும். என் பொண்ணையும் என்னையும் பொய் சொல்லி வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிட்டாங்க. எங்களுக்கு எல்லா உரிமையும் கிடைக்கணும். அந்த சேது என் பொண்ணு தாமரையை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. என்ன நடந்ததுன்னு தெளிவாக விசாரிக்கிறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம் அப்படின்னு போலீஸ் சொன்ன உடனே ராஜாங்கத்துக்கு ரொம்ப கோவம் வருது. இன்னொரு பக்கம் சேது தமிழ் செல்வின்னு இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க. உடனே ஈஸ்வரி நினைக்கிறாங்க, நான் நினச்சேன் இந்த சாவித்திரி இந்த பிரச்சனையை அப்படியே விட மாட்டாளே, இன்னும் வீட்டுக்கு வராமல் இருக்காளேன்னு. இன்னைக்கு வந்துட்டா பெரிய பிரச்சனை செஞ்சு இன்னும் இந்த வீட்டில் என்னென்ன நடக்க போகுதோ தெரியல அப்படின்னு ஈஸ்வரி பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உடனே அப்பத்தா ரொம்ப கோவமா சாவித்திரியை பார்த்து, நீ எல்லாம் ஒரு ஆளுன்னு போலீஸை கூட்டிகிட்டு வந்தா நாங்கெல்லாம் பயந்துருவோமா? என் பேரன் சேதுவை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவன் இந்த மாதிரி தப்பா என்னைக்கும் செஞ்சிருக்க மாட்டான். எப்பயும் பொய் சொல்லி ஏமாத்துற நீயும் உன் பொண்ணு தாமரையும் தான் நடித்து எங்களை மறுபடியும் ஏமாத்திருக்கீங்கன்னு உங்கள் மேலே தான் எங்களுக்கு சந்தேகமாக இருக்குது. நீ சொன்னதெல்லாம் நம்புறதுக்கு நான் ஒன்றும் நீ சொன்ன எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணிட்டு இருந்த உன் பழைய அம்மா கிடையாது. என் தமிழ் செல்வியும் சேதுவும் சந்தோஷமாக வாழணும். இதுக்கு இடையில ஏதாவது பிரச்சனை செய்ய வந்தீங்க நானே வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுவேன். செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு என் பையன் ராசாங்கத்தை அவமானப்படுத்திட்டு இப்போ ரொம்ப நல்லவ மாதிரி அழுதுகிட்டே வந்து நின்னா மறுபடியும் கல்யாணத்தை செஞ்சு வைப்போம், அந்த தாமரை சந்தோஷமாக இந்த வீட்டில் வந்து வாழ்வான்னு நீங்கள் ரெண்டு பேரும் வேற திட்டம் போட்டு தானே வந்திருக்கீங்க. போலீஸை கூட்டிகிட்டு வந்தால் என்ன பதில் உனக்கு வேணும்? மரியாதையாக வெளியில் போ அப்படின்னு அப்பத்தா சொல்ல உடனே ராஜாங்கம் சொல்கிறாங்க போலீஸ்கிட்ட, நீங்கள் எல்லார்கிட்டையும் விசாரிச்சுக்கோங்க, எனக்கு எந்த கவலையும் இல்லை. ஏன்னா என் பையன் சேது என்னைக்கும் இப்படிப்பட்ட தப்பை செய்யவே மாட்டான். இவங்க சொல் பேச்செல்லாம் நம்பி நான் ஏமாந்து பெரிய பெரிய தப்பெல்லாம் செஞ்சுருக்கேன். மறுபடியும் இந்த தாமரை சாவித்திரி பேச்சை நம்ப நான் தயாராகவே இல்லை. வேணும்னா சேது தப்பு செஞ்சுருக்கான்னு சொல்லி நிரூபிக்க சொல்லுங்க, ஆதாரம் இருக்கான்னு கேளுங்க. அவங்க ரெண்டு பேரும் ஏதோ ஒரே ரூமில் இருந்தாங்க, அதெல்லாம் வச்சுக்கிட்டு தப்பு நடந்ததுன்னு என்னால் எப்படிங்க சொல்ல முடியும்? மறுபடியும் மறுபடியும் இந்த சாவித்திரி என் தங்கச்சின்றதுக்காக எவ்வளவோ நான் மன்னிச்சு பொறுமையாக போயிருக்கேன். ஆனால் என் பையனையே சந்தேகப்பட்டு தேவையில்லாத ஒரு கல்யாண ஏற்பாடு செஞ்சு தமிழ் செல்வியை வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி கார் செட்டில் தங்க வச்சுன்னு நான் நிறையா தேவையில்லாத தப்புகளை செஞ்சு என் பையனையும் இங்கே தமிழ் செல்வியவும் எவ்வளவோ பிரித்து வச்சுட்டேன். ஆனால் இனி அது நடக்கவே நடக்காது. நீ சொல்கிறது உண்மையாக இருந்தா, உண்மையாகவே சேது அப்படிப்பட்ட தப்பை செஞ்சிருந்தா நீயும் தாமரையும் நிரூபிச்சுட்டு அதுக்கப்புறமா போலீஸை கூட்டிகிட்டு வாங்க. நான் என்ன ஏதுன்னு முடிவெடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்கிற எதையும் நான் நம்ப மாட்டேன். உங்களால் என் பையன் சேதுவை நான் என்னைக்கு சந்தேகப்படவும் மாட்டேன். வேணும்னா நீங்கள் செஞ்சது, நீங்கள் இப்படி சேது செஞ்சது உண்மைனா பேசாமல் ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, நான் கூட்டிகிட்டு வரேன். டாக்டரே அங்கே பார்த்து சொல்லட்டும் என்ன ஏதுன்னு. உண்மையில் இங்கே சேது தப்பு பண்ணியிருந்தா டாக்டர் மூலமாக தான் உண்மையை கண்டுபிடிக்க முடியுமே அப்படின்னு இங்கே வந்து ராஜாங்கம் சேதுவை விட்டு கொடுக்காம சப்போர்ட் பண்ணி பேச அங்கே இருந்த சாவித்திரியும் தாமரையும் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே தாமரை மெதுவாக சாவித்திரி கிட்ட, என்னம்மா இது, மாமா இவ்வளோ தெளிவாக பேசுகிறாரு, நாம் என்ன சொன்னாலும் நம்புகிற ராஜாங்கம் இப்போ இல்லை போலையே. அவர் என்னவோ சேதுவுக்கு சப்போர்ட் பண்ணி டாக்டரை கூப்பிடலாம், இப்படி வந்து அவங்க மூலமாக உண்மையெல்லாம் தெரிய வந்துரும்னு சொன்னால் அப்புறம் நம்ம சொன்னது எல்லாமே பொய்ன்னு தெரிய வந்துடும். அப்புறம் வந்த போலீஸு நம்மளை கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்கிடுவாங்க. இதெல்லாம் தேவையாமா? நம்ம பேசாமல் சித்தப்பா வீட்டில் இருக்கிறத விட்டுட்டு பிரச்சனை செஞ்சு சேதுவையும் தமிழ் செல்வியும் பிரிக்கணும்னு நினச்சி வந்து நம்ம வசமாக மாட்டிக்கிட்டோமோ அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே சாவித்ரி, என் பொண்ணு மேலே நான் சந்தேகப்பட மாட்டேன், அவ சொன்னது எல்லாமே உண்மைதான். டாக்டரை கூட்டிகிட்டு வந்து உண்மையை நிரூபிக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாதுன்னு. எந்த பொண்ணும் இந்த விஷயத்தில் கண்டிப்பாக பொய் சொல்லவே மாட்டா. தப்பு செஞ்ச இங்கே சேதுவை வந்து நீங்கள் காட்டி கொடுக்கக்கூடாது, இந்த உண்மையை மறைச்சி அவனோட வாழ்க்கையில் பிரச்சனை வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கல்ல, அதுக்காக தான் நான் போலீஸை கூட்டிகிட்டு வந்திருக்கேன். இப்போ போ இப்போ வந்து சேது உங்கள் பையன் சேது தாமரையை கல்யாணம் பண்ணிக்கலனா அப்புறம் நான் கொடுத்த கம்ப்ளைண்ட்காக கண்டிப்பாக உங்கள் பையனை நான் வந்து உங்கள் பையன் சேதுவை சும்மா விடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க. போலீஸை வர வச்சு நீங்கள் எப்படி அவமானப்பட்டீங்களோ அதே மாதிரி போலீஸ் மூலமாக இங்கே வந்து சேதுவையும் அவமானப்படுத்துவேன், வேணும்னா பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்க அங்கே வந்த போலீஸும் சேதுக்கிட்ட என்ன ஏதுன்னு விசாரிக்க உடனே இங்கே சேது சொல்கிறாரு, இவங்க ரெண்டு பேரும் இப்படி தான் ஏற்கனவே பொய் சொல்லி தமிழ் செல்வி மேலே தப்பு இருக்குது, எங்கள் கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு தமிழ் செல்வி தான் ஃபோன் பண்ணி போலீஸை வர வச்சான்னு சொல்லி வீட்டில் எவ்வளோ பெரிய பிரச்சனையை செஞ்சாங்க தெரியுமா? ஆனால் ஆறுமுகத்தோட ஃபோனை வாங்கி இந்த தாமரை தான் ஃபோன் பண்ணி எங்கள் போலீஸை வர வச்சு எங்கள் அப்பாவே அவமானப்படுத்தியிருக்கா. இந்த உண்மை தெரிய வந்த உடனே என் அத்தையவும் தாமரையவும் வீட்டை விட்டு எங்கள் அப்பா வெளியில் போக சொல்லிட்டாரு. இப்போ மறுபடியும் வந்து பிரச்சனை செஞ்சுட்டு இருக்காங்க. நான் எந்த தப்பும் செய்யலை, என் மனைவி தமிழ் செல்வி இருக்கும்போது நான் எதுக்காக தப்பு செய்யணும்? எனக்கு த எனக்கும் தாமரைக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு இது எல்லாமே என் அத்தையோட திட்டம் தான். அதனால் இவங்க என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நீங்கள் வேணும்னா என்னையும் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போங்க, டாக்டர் மூலமாக உண்மை தெரிய வந்தால் சரிதான், அதுக்கப்புறம் இந்த தாமரையும் சாவித்திரியும் நானே சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப கோவமாக சேது பேச உடனே சாவித்திரியும் போலீஸ்கிட்ட சொல்கிறாங்க, இந்த சேது சொல்கிற எதையும் நம்பாதீங்க, இந்த வீட்டில் உள்ள எல்லாருமே பொய் சொல்கிறாங்க, என் பொண்ணோட வாழ்க்கையை பற்றி யோசிக்காம இவங்க எல்லாரும் என்னையும் என் பொண்ணையும் இந்த வீட்டை விட்டே வெளியில் அனுப்பி ஏமாத்திடலான்னு பார்க்குறாங்க, இந்த வீட்டுக்கும் எங்களுக்கும் எந்த உரிமை இல்லைன்னு சொல்லி சொத்தும் எங்களுக்கு வரவிடாம செய்யணும்னு நினைக்கிறாங்க, இவங்க எல்லாரும் மட்டும் சந்தோஷமா இந்த வீட்டில் வாழ்ந்துருவாங்களா, அப்படி நான் வாழ விட்டுருவேனான்னு பேசும்போதே அங்கே ரொம்ப கோபமா இருந்த ராஜாங்கம் தாங்க முடியாம, போது சாவித்ரி, இதுக்கு மேலே ஏதாவது பேசுன அவ்வளவுதான், உனக்கு மரியாதை இருக்காது பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி எப்படி போஸை வெளுத்து வாங்கினாரோ அதே மாதிரி எல்லார் முன்னாடியும் வீடு தேடி வந்து பிரச்சனை செஞ்சிட்ருக்க சாவித்ரி தாமரையை வெளுத்து வாங்குறாரு. எவ்வளோ திமிரு இருந்தா என்னை அவமானப்படுத்தினது மட்டும் இல்லாமல் மறுபடியும் வீட்டுக்கு வந்து சொத்தை பற்றி பேசுவ, உரிமை வேணும்னு கேட்ப, சேதுவை இந்த தாமரைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு வேற திட்டம் போட்டு வந்து நீ என்னென்னவோ பேசுனா அதுக்கெல்லாம் பயந்துருவேன்னு நினைக்கிறியா? உன் அண்ணன் ராஜாங்கம் முன்னாடி நீ சொன்னது எல்லாமே உண்மைன்னு நம்பி உன் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் மறுபடியும் அப்படி ஏமாறவே மாட்டேன். எனக்கு என் பையனோட வாழ்க்கை தான் முக்கியம். இத்தனை நாள் பொய் சொன்ன நீ மட்டும் என்ன இப்போ உண்மையவா சொல்ல போற?
நீ அப்படி சேது மேலே சந்தேகப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னா கண்டிப்பாக நானும் டாக்டரை வர வச்சு என்ன ஏதுன்ற உண்மையை தெரிஞ்சிக்காம சேதுவை இந்த தாமரை கழுத்தில் தாலி கட்டவும் விட மாட்டேன், கல்யாணம் நடக்கவும் நடக்காது. என் வீட்டோட மருமகனா அது தமிழ் செல்வி மட்டும்தான். என் பையனை நீ என்ன சொன்னாலும் நான் எதுக்காக சந்தேகப்படணும்? உன் பொண்ணுக்காக நீ சப்போர்ட் பண்ணும்போது என் பையன் சேது தப்பே செஞ்சிருக்க மாட்டான்னு நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ண தான் செய்வேன். முன்ன மாதிரியெல்லாம் நீங்கள் சொல்கிறத நம்பிட்டு இருக்கிறதுக்கு நான் ஒன்றும் பழைய ராஜாங்கம் கிடையாது. என் குடும்பம் தான் முக்கியம்னு என் பையனை நம்புகிற ராஜாங்கம். அதனால் ஒழுங்காக வீட்டை விட்டு வெளியில் போயிரு. அப்படி இல்லை என் குடும்பத்தை அவமானப்படுத்தின காரணத்துக்காக உன் பொண்ணு தாமரை மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன். என் பையன் சேது தமிழ் செல்வியோட கல்யாணத்தை நிப்பாட்ட பெருசாக திட்டம் போட்டு போலீஸை வர வச்சதே இந்த தாமரை தான். என் பையன் வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு தான் இப்படி எல்லாரும் செஞ்சிட்ருக்கீங்கன்னு தாமரை மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தா என்ன ஆகும்னு தெரியுமா? உன் பொண்ணோட நிலமையை யோசிச்சு பார்த்து ஒழுங்கா இங்கேருந்து கிளம்பிரு. மறுபடியும் வீட்டுக்கு வந்து உரிமை வேணும், சொத்துல எனக்கு பணம் வேணும், இந்த சேது கூட என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைங்கன்னு என்னவோ நியாயம் கேட்டு வந்து நின்னேன்னா உனக்கு நியாயம் என்னைக்கும் கிடைக்காது. என்னை ஏமாத்தின உனக்கு நியாயம் கிடைக்கணுமா? அப்படி எந்த ஒரு அவசியமும் இல்லை. வெளியில போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி போலீஸ்கிட்ட சொல்றாங்க. சார், நடந்த எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், ஆனால் என் பையன் சேது மேலே தப்பே இல்லை சார். நாங்கள் எல்லாரும் வந்து சேது மேலே நம்பிக்கை வச்சுருக்கோம். அப்படி இவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்காக விசாரிக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த தாமரையவும் இங்கே சேதுவையும் டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போங்க. உண்மை என்னன்னு அவங்க தெளிவாக சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் இவங்க கொடுத்த இந்த கம்ப்ளைண்ட் உண்மையா இல்லையான்னு நீங்கள் நம்பிக்கோங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, ஆமாம் சார், என் மாமனார் சொல்கிறது எல்லாமே உண்மைதான். நானும் என் வீட்டுக்காரரும் இத்தனை நாள் பிரிஞ்சிருந்ததுக்கு காரணமே இந்த தாமரையும் சாவித்திரியும் போட்ட திட்டத்தால் அவங்க சொன்னதெல்லாம் நம்பி நாங்கள் ஏமாந்து போய் இருக்க போய் தான். ஆனால் இவங்க எங்களை ஏமாத்திருக்காங்கன்ற உண்மை தெரிய வந்து மாமா கோவத்தில் வீட்டை விட்டு இவங்களை வெளியில் அனுப்பிட்டாங்க. மறுபடியும் இப்படி வந்து தேவையில்லாமல் பிரச்சனை செய்கிறாங்க சார். இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் தான். வேணும்னா இந்த தாமரை சொன்னது உண்மையா பொய்யான்னு எங்கள் மாமா சொன்ன மாதிரி டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போங்க, உண்மை தெரிஞ்சிரும்ல அப்படின்னு சொல்ல, என்னது டாக்டர் கிட்ட போகணுமா? வசமாக மாட்டிக்கிட்டேன். இந்த அம்மா என்னடானா பெரிய பிரச்சனை செஞ்சு என்னையும் சேது மாமாவையும் ஒன்று சேர்க்கணும்னு நினைக்கிறாங்க. டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போனால் நான் ரொம்ப அவமானப்பட்டுருவேன். சொன்னதெல்லாம் பொய்ன்னு போலீஸ்க்கு தெரிய வந்தா அப்புறம் எல்லார் முன்னாடியும் போலீஸும் என்னை வெளுத்து வாங்குவாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா அப்படின்னு நினச்ச தாமரை, வேண்டாம் சார், வேண்டவே வேண்டாம், நான் ஒன்றும் டாக்டர் கிட்டலாம் வரமாட்டேன். நான் சேது மாமா மேலேயும் இல்லை வேறு யார் மேலேயும் எந்த கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல. நாங்கள் கிளம்புறோம் சார். அம்மா வாமா, தேவையில்லாமல் பிரச்சனையை பெருசாக்காத. பேசாமல் அங்கே சித்தப்பா வீட்டில் இருந்திருந்தா கூட இந்த மாதிரி அவமானப்பட வேண்டாம். இங்கே பாரு, இப்போ ஏற்கனவே ராஜாங்க மாமா உன்னையும் என்னையும் எல்லார் முன்னாடியும் போஸை எப்படி வெளுத்து வாங்கினாரோ அதே மாதிரி வெளுத்து வாங்கிட்டாரு. ஏற்கனவே இதை என்னால் தாங்க முடியல. இங்கே போலீஸும் இப்படி செஞ்சால் ஏமா தேவையில்லாமல் இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருப்போம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பயத்தில் சாவித்திரியை கூட்டிகிட்டு தாமரை உடனே அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்புறாங்க. உடனே இங்கே வந்த போலீஸ்கிட்ட, இந்த சாவித்திரியும் தாமரையும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் எங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. ஏன்னா நாங்கள் எந்த தப்பும் செய்யலை, என் பையன் சேதுவும் எந்த தப்பும் செய்யலை, நாங்கள் நம்புகிறோம். நீங்கள் நம்பாமல் இவங்களெல்லாம் நம்பிக்கிட்டு இந்த மாதிரி ஆளுங்களை கூட்டிகிட்டு மறுபடியும் இந்த வீட்டு பக்கமே வராதிங்க.
என் தங்கச்சியும் தாமரையும் சொல்கிறது எதுவுமே வந்து கண்டிப்பாக உண்மையாக இருக்காது. அதனால் இவங்க சொல்கிற பொய்க்காகலாம் நீங்கள் என்னை தேடி வராதிங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்கே வந்த போலீஸும், சார் அவங்க நம்புகிற மாதிரியே சொன்னாங்க, அதனால தான் சார் கூட்டிகிட்டு வந்தேன். ஆனால் இப்போ என்னடானா நாங்கள் கொடுத்த கம்ப்ளைண்ட்டையும் கம்ப்ளைண்ட் நாங்கள் யார் மேலேயும் கொடுக்க விரும்பலைன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஒரு வேளை பொய் சொல்லி தான் என்னை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க போல், என்னை மன்னிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா ராஜாங்கம், என் தங்கச்சி தான் முக்கியம், இந்த தாமரை வாழ்க்கை தான் முக்கியம்னு நீ இங்கே உன் பையனை கூட சந்தேகப்பட்டு கல்யாண ஏற்பாடு செஞ்சல்ல, ஆனால் நீ மனசு மாறினது தெரியாம மறுபடியும் நியாயம் கேட்டு வந்திருக்கா பாரு உன் தங்கச்சி சாவித்ரி. இது எல்லாமே இந்த சொத்துக்காக தான். கண்டிப்பாக இனி அந்த சாவித்ரி தாமரையை இந்த வீட்டுக்குள்ளே விடவே கூடாது. இப்படி வந்து பிரச்சனை செஞ்சாவது சேதுவை தான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறாளே சாவித்ரி, இவளை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே கிடையாது. இவளெல்லாம் என் பொண்ணுன்னு சொல்ல அசிங்கமாக இருக்குது ராஜாங்கோ அப்படின்னு சாவித்ரி வந்து பிரச்சனை செஞ்சதால சாவித்ரி மேலேயும் தாமரை மேலேயும் ரொம்பவே கோவமாக இருக்கிற அப்பத்தா இப்படி பேசிகிட்டு இருக்காங்க. உடனே தமிழ் செல்வி, நாம் கிளம்புற நேரம் இவங்க ரெண்டு பேரும் வந்து பிரச்சனை செஞ்சுட்டாங்க, வேணும்னா ஹாஸ்பிட்டலுக்கு நாளைக்கு போய்க்கலாமா இல்லைன்னா அடுத்த வாரம் போய்க்கலாமா அப்படின்னு சமாளிக்கிறாங்க. உடனே மோகனாவும், ஆமாம் ஆமாம் இப்போ எதுக்கு கிளம்பணும் சேது, இன்னொரு நாள் நம்ம டாக்டரை பார்க்க தமிழ் செல்வியை கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஈஸ்வரியும், என்ன மதினி நீங்கள், நாம் ஒரு நல்ல விஷயத்துக்கு கிளம்பிட்டு இருக்கோம், இந்த தாமரை சாவித்ரின்னு இவங்க வந்த பிரச்சனைக்காக நாம் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு போகாமல் இருக்கிறதா? அதுவும் சேது எம்பிடு சந்தோஷமாக இருக்கான், தான் குழந்தைய பார்க்க போகிறேன், இங்கே தமிழ் செல்வியை பற்றி டாக்டர் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு, நாம் போகாமல் இருந்தால் எப்படி? இந்த தமிழ் செல்வி பயப்படுறான்னா ஒரு நியாயம் இருக்குது, ஆனால் நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்க அப்படின்னு மோகனா கிட்ட ஈஸ்வரி கேட்க, இங்கே தமிழ் செல்வி மோகனாவை பார்க்குறாங்க. உடனே மோகனாவும் டாக்டர் கிட்ட போனால் உண்மை தெரிஞ்சிருமே அப்படின்ற பதட்டத்தில் தான் நான் இப்படி நிற்கிறேன்னு யோசிச்சுட்டு,
அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஈஸ்வரி, என் மருமக தமிழ் செல்வி மாசமாக இருக்கா.
அவளை டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறதுக்கு நான் ஏன் பயப்படணும், நான் ஏன் பதட்டமாக இருக்கணும்னு சொல்லி சமாளிக்கிறாங்க மோகனா. ஆனால் இங்கே மோகனாவை பார்க்கும்போதெல்லாம் ஈஸ்வரிக்கு சந்தேகம் வருது. எதுக்காக மதினி இப்படியெல்லாம் யோசி இப்படியெல்லாம் செய்கிறாங்க, பதட்டமாக இருக்காங்க, ஒன்றும் புரியலையே, டாக்டர் கிட்ட போனாதான் தெரியும் அப்படின்னு யோசிக்கும் போது ராஜாங்கம் சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் நீங்கள் போய் ஹாஸ்பிட்டலில் என்ன ஏதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. இந்த சாவித்ரி தாமரை செய்கிற பிரச்சனைக்கெல்லாம் நம்ம வீட்டில் நடக்கிற நல்லதை நாம் நிறுத்தக்கூடாது அப்படின்னு அவங்க எல்லாரையுமே ஹாஸ்பிட்டலுக்கு போக சொல்கிறாரு ராஜாங்கம். உடனே சேதுவும் அப்பாவே சொல்லிட்டாங்க தமிழ் செல்வி, இனி வந்து நம்ம இன்றைக்கே டாக்டரை போய் பார்க்குறோம், அடுத்த வாரம் இன்னும் ரெண்டு நாள் கழிச்சுன்னு போக எனக்கு மனசு இல்லை. ஏன்னா உன்னையும் இங்கே குழந்தையவும் நான் நல்லா பார்த்துக்க வேண்டாமா, சரியான நேரத்தில் டாக்டர்கிட்டலாம் கூட்டிகிட்டு போகணும். இத்தனை நாள் அது நான் அதெல்லாம் செய்யாமல் பொறுப்பே இல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் இப்போ அப்படி இருக்க முடியாதுல்ல, எனக்கும் ஆசை ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி பயந்துட்டுருக்க தமிழ் செல்வியை மறுபடியும் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு போகிறதுக்காக எல்லாருமே கிளம்புறாங்க. டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்களோ தெரியல, உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்ற பயத்தில் இங்கே மோகனாவும் தமிழ் செல்வியும் சேது கூட அங்கே டாக்டரை பார்க்க கிளம்பி போகிறாங்க.